Hi, அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, போகி பண்டிகை அன்றைக்கி வந்துட்டு சங்கராண்டி சாமிக்கு வந்துட்டு இந்த மாதிரி மொச்சக்கொட்டை, சக்கரவள்ளி கிழங்கு, அப்புறம் மசுறு கிழங்குன்னு சொல்லுவாங்க எங்கள் ஊர் சைட்லலாம். அதை வந்து வேக வச்சு சாமிக்கு படைக்கிறது வழக்கங்க. அது குறிப்பாக இந்த நாளில் தான் நாங்கள் செய்வோம். மற்றவங்க மற்ற ஊர்லலாம் எந்த மாதிரி செய்வீங்க நீங்கள், எந்த மாதிரி சாமிக்கு படைப்பீங்க, அதை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். இதாங்க மசுறு கிழங்கு. பார்த்தீங்களா, சின்ன சின்னதாக உருளைக்கிழங்கு மாதிரி இருக்குது, ஆனால் வேர் இருக்குது நிறையா அதில். மொச்சக்கொட்டை வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பட் ஆனால் இந்த சக்கரவள்ளி கிழங்கு, இந்த மசுறு கிழங்கெல்லாம் வந்துட்டு மண்ணுக்கடியில் வரனால சுகர் பேஷண்ட் எடுத்துக்கக்கூடாது. பட் ஆனால் இந்த மொச்சக்கொட்டையை வந்துட்டு தாராளமாக எடுத்துக்கலாம். குக்கரில் தாங்க வேக வைக்கிறோம். அவ்வளோதான், குக்கரில் வச்சாச்சு. தண்ணி ஊற்றி கொஞ்சமாக உப்பு போட்டு வச்சாச்சு. இது இப்போ விசில் ஒரு ஏழு எட்டு விசில் விட்டு இறக்கிக்கலாங்க. விசில் வந்தாச்சு, அவ்வளோதான். எட்டு விசில் வந்துருச்சுங்க. இப்போ பாருங்கள், மொச்சக்கொட்டை ரெடி ஆகிடுச்சு. எவ்வளோ தண்ணி எடுத்து த எடுத்து வச்சாச்சுங்க. தண்ணி எடுத்து பாருங்கள், எவ்வளோ அழகாக வெந்துருச்சு, சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா. அடுத்தது வந்துட்டு மசுறு கிழங்கு தாங்க. நான் வந்துட்டு கொஞ்சம் வீட்டில் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். அதனால் அம்மா வந்துட்டு கிழங்கு வேக வச்சுட்டாங்க ஆல்ரெடி குக்கரில். உங்களுக்கு அதை காட்டிடுறேன். இது வந்துட்டு ஒரு நாலு விசில் விட்டாங்கங்க. இதுவும் நல்லாவே வெந்துருச்சு கிழங்கு. இதை தண்ணியை எடுத்துட்டு கிழங்கு மட்டும் தனியாக எடுத்து வச்சிடலாங்க. இருங்க, பொங்கலுக்கு முன்னாடி நாள் எல்லோரும் நைட்டு கோலம் போடுவோம். பட் ஆனால் இங்கெல்லாம் மழைங்க எங்கள் ஊர்லலாம். உங்கள் ஊர்லலாம் மழையா? இல்லை எல்லோரும் நைட்லேயே கோலம் போட்டிங்களா? என்ன பண்ணுறீங்க?
மெசேஜ் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்துட்டு நம்ம வந்துட்டு போகி அன்றைக்கி நான் அப்லோட் பண்ண முடியாது. ஏன்னா இதெல்லாம் ஈவினிங் தான் எல்லாம் செஞ்சனால எனக்கு டைம் இல்லை. அதனால் இது பொங்கல் அன்றைக்கி தான் நான் உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுவேன். பார்த்துட்டு பிடிச்சிருக்கீங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கங்க முக்கியமாக. அடுத்தது வந்து சக்கரவள்ளி கிழங்கு தாங்க, அதுவும் வேக வச்சாச்சு குக்கரில். ஸ்டீம் போடணும் போயிடுச்சு, அவ்வளோதான். ஓப்பன் பண்ணி காட்டுறாருங்க. இது ஒரு விசில் தான் விடணுன்ட்டு இருந்தாங்க அம்மா. ஆனால் ஒரு வேலை இதில் மறந்து ரெண்டு விசில் விட்டுட்டாங்க. ஆனால் இது நல்லா வெந்துருச்சுங்க. சக்கரவள்ளி கிழங்கெல்லாம் ஒரு விசிலே போதும் தாங்க, அதுவே அதிகம்தான், சீக்கிரமாக வெந்துடுது. இருங்க தண்ணி எடுத்துட்டு பாருங்கள், ஆவி பறக்குது. இது கரண்டியில் எடுத்தால் உடஞ்சிரும். இருங்க அப்படியே போட்டாச்சு. கிழங்கும் ரெடி ஆயிடுச்சு, மொச்சக்கொட்டையும் ரெடி ஆயிடுச்சுங்க. நான் வந்து ஈவினிங் டைம் ரொம்ப நேரம் ஆயிடுச்சுன்னு நான் கோவிலுக்கு கிளம்பி போயிட்டேன். அம்மா வந்து நான் வரதுக்குள்ளேயுமே மொச்சக்கொட்டையை வந்து தாளிச்சிட்டாங்க. எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, பச்சை மிளகா, கடலப்பருப்பு இதெல்லாம் போட்டு சூப்பராக தாளித்து வச்சுருந்தாங்கங்க. நான் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வந்துட்டு வீட்டுக்கு வந்து இதை சாப்பிட்டுட்டேங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். மொச்சக்கொட்டை உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்திங்க. சுண்டல் மாதிரி இதுலேயும் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. சுகர் பேஷண்ட்லேருந்து எல்லாமே எடுத்துக்கலாம். எலும்புக்கு, டைஜஷன் ப்ராப்ளத்துக்கு எல்லாத்துக்குமே இது நல்லது மொச்சக்கொட்டை.